சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். கிறிஸ்தவர்களாகிய நீங்களும் நானும் மென்மையானவர்களாகவோ சிறப்பானவர்களாகவோ அல்லது பிரபலமானவர்களாகவோ இருக்க அழைக்கப்பட்டவர்கள் அல்ல. நாம் வேத வசனத்தின்படி நடக்க அழைக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். எங்களை சுற்றியுள்ள எல்லா தீமைகள் மீதும் எங்களுக்கு பாதுகாப்பை கொடுத்து நாங்கள் வெற்றிகளை காணவும் நீர் தந்திருக்கிற வாக்குத்தத்தங்களுக்காக உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம். உமது வார்த்தைகள் எங்களுக்கு வழிகாட்டியாகவும் கேடகமாகவும் இருப்பதாக. உம்மை துதிக்கிறோம். உமது சத்தியத்தை தைரியமாக அறிவிக்கவும் எங்கள் அன்றாட வாழ்க்கையில் அவைகளை பின்பற்றி வாழவும் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.